பள்ளிகள் அருகே தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ma SUBRAMANIYAN தெரிவித்துள்ளார். சென்னை கொட்டிவாக்கம் ஒய் எம் சி ஏ பேருந்து நிலையத்தில் இருந்து மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் புதிய வழித்தட பேருந்து சேவையை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma SUBRAMANIYAN கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் அரசு பேருந்தில் மாணவ மாணவிகளுடன் அமைச்சர் ma SUBRAMANIYAN, சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் பயணம் செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ma SUBRAMANIYAN, பள்ளிகள் அருகே தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் சிறார்கள் இடையே அதிகரிக்கும் போதை பழக்கத்தை தவிர்க்க தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்து இடங்களில் கலங்கரை என்ற பெயரில் போதை மீட்பு மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
சார், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட அந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் பள்ளி மாணவர்கள் கையிலே பயன்படுத்துகிறாங்க.
அதான் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுப்போங்க. மிகப்பெரிய அளவில் அதாவது அதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதுவரை வரலாற்றில் எப்போதுமே இல்லாத அளவுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக மாணவ மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அந்த உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சிகள் என்பது தொடர்ந்து உலக சாதனை படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது அறுபது லட்சம் மாணவர்கள் உறுதிமொழி எடுக்கிற நிலை. அது மட்டுமல்ல, காவல்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைத்து முதலில் அவர்களுக்கு அறிவுறுத்துதல், பிறகு அதை சீஸ் பண்றது, அதுக்கப்புறம் கடைக்கு சீல் வைக்கிறது, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கடைகள் இப்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் தொடர்ச்சியாக ஈடுபடுபவர்கள் போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு உறுதுணையாக இருந்து தொடர்ச்சியாக ஈடுபவருடைய சொத்துக்கள் எல்லாமும் கூட பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய வங்கி கணக்குகளும் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான நடவடிக்கைகள் அரசின் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு ஒரு மகத்தான காரியத்தை இந்த போதை தடுப்பு விஷயத்திற்காக செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒரு புது நிகழ்வு இருபத்தி ஐந்து இடங்களில் ஏறத்தாழ பதினாறு கோடி ரூபாய் செலவில் இருபத்தி ஐந்து இடங்களில் போதை மீட்பு மையங்களை டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இன்றைக்கு காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார்கள். காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நிச்சயம் அந்த மது பிரியர்களை, மது மதுவுக்கு அடிமையானவர்களை திருத்தும் வகையிலான நடவடிக்கைகளை மருத்துவர்களின் ஆலோசனைகள், செவிலியர்களின் கவனிப்பு, அதேபோல் அவர்களுக்கு தேவை புத்தகம் படித்தல் போன்ற பயிற்சிகள், யோகா, மூச்சு பயிற்சி போன்ற நடவடிக்கைகள், அவர்களுக்கு அந்த மாலை நேரங்களில் அவர்களுக்கு தேவையான அவர்கள் அவர்களுக்கு விரும்புகிற நடவடிக்கைகளில் அவர்களை ஈடுபடுத்துதல், அந்த மது பழக்கத்திலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை மருத்துவமனைகளில் செய்வதற்குரிய நடவடிக்கையை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் தொடங்கி வைத்தார்கள்.